கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எரேமியா 10:10. கர்த்தரோ மெய்யான தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா. அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி தான் வாசித்து இருக்கிறேன். இதுதான் நம்முடைய தியானத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி. நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்ட சொன்னால் மெய்யான தெய்வம். அல்லேலூயா. கிமு கிபின்னு சரித்திரத்தை ரெண்டாக பிரித்து இருக்கிறார். இன்றைக்கி டெய்லி ஷீட்டில் கிழிக்கிறோம். டெய்லி ஷீட்டு கிழிக்கும்போது நவம்பர் 10 2025 பாருங்கள், கிறிஸ்துவுக்கு பின் 2025 நவம்பர் 10ஆம் தேதி என்று சரித்திரமே சாட்சி கூறுகிறது நாம் பார்க்கிறோம். அவங்க கர்த்தர் மெய்யான தெய்வம். அது மாத்திரமல்ல, அவர் எப்படிப்பட்டவர் சொன்னால் அவர் ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கிறவர், ஜீவனுள்ள தேவன். வெளிப்படுத்தலாமத்தில் வாசிக்கிறோம், மரித்தேன் ஆனாலும் இது சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லி அங்கே நம்ம வெளி 1:18 வாசிக்கிறோம். மரித்தது உண்மை, அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை, ஆனால் மூன்றாம் நாள் வெற்றி வேந்தராய் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். ஆக அவர் ஜீவனுள்ள தேவன். ஆக தான் இங்கே தரியு ராஜா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தானியேல் 6:26 என் ராஜ்யத்தின் ஆளுகைக்கு எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஒன்று, அவர் ஜீவனுள்ள தேவன். ரெண்டாவது, அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். மூன்றாவது, அவருடைய ராஜ்யம் அழியாதது. நாலாவது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். பாருங்க, இங்கே தரியு ராஜா ஸ்டேட்மெண்ட் தரார். ஆக இங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்றாரு, நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன், அது அவர் நித்திய ராஜா, இட்டர்னல் கிங். உலக அரசுகள், உலக ராஜ்யங்கள் 5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறும். எலெக்ஷனில் ஜெயிச்சா தொடர்ந்து இருக்கலாம், தோத்துட்டா அடுத்த ஜெயிச்சவங்க வருவாங்க. இது உலக நியதி. ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் இல்லை. அவர் நித்திய நித்திய நித்தியமான ராஜா, நித்திய ராஜா. அவர் தான் சொல்றார், அவர் நித்திய ராஜ்யத்தில் நித்திய ஜீவனோடு நித்திய காலம் வாழலாம். பாருங்க, நித்திய ராஜா, அவர் ராஜ்யத்துக்கு முடிவு இராதுன்னு சொல்றார். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். தொடர்ந்து அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடப்போம். அவர் நமக்கு நித்திய ராஜாவாக, அவர் ஜீவனுள்ள தேவனாக, அவர் உண்மையுள்ள தெய்வமாய் இருந்து நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் ஆண்டவரே உண்மையுள்ள தெய்வம், ஆண்டவரே நீர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோப்பா. அதை நாங்கள் மற்றவர்களுக்கு பறைசாற்றும்படியாக கர்த்தர் கிருபைத்தார், பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.